வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். தமிழர்களின் காணி அபகரிப்பில் மாற்றம் தராத அரசாங்கம், விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டு. யாழ் மக்களுக்கு வெளியானது முக்கியமான அறிவித்தல். இலங்கையின் நீதித்துறை வரலாற்றில் மேல் நீதிமன்ற நீதிபதிகள் உட்பட பலர் அதிரடியாக நீக்கம். யாழில் சிக்கிய பெண் உட்பட இரு இளைஞர்கள் கதிகலங்கும் படையினர். செல்வம் அடைக்கலநாதன் என்பியின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல். அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் அதிரடியாக கைது. பாதாள உலக குற்றவாளியான சமபோசா கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் குறித்து தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த வருடம் மூன்றாம் கட்ட அகழ்வு பணி முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை 2 கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் பொழுது 240 மனித எலும்பு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 239 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இந்நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுக்க தேவையான நிதியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதைக்குழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதால் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி 19ஆம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்துக்கு விஜயம் மேற்கொண்டு ஆராயப்படும் என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்றைய அரசாங்கம் காணி அபகரிப்பு தொடர்பில் முன்னைய ஆட்சியாளர்களின் அதே மனோநிலையில் இருப்பதாக தென்படுவது என முன்னாள் நீதியரசர் CV Vigneswaran தெரிவித்தார். அவர் இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இதனை கூறியுள்ளார். வடமாகாணத்தில் 65,000 ஏக்கர் அரச காணி இன்னும் படையினரால் கையகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் குறைந்த தனியார் காணிகளே இன்றைய அரசாங்கத்தால் அவற்றின் சொந்தக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அரசு திணைக்களங்கள் வடக்கு மாகாண காணிகளை கையேற்க ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றன. எனினும் ஒரு சில பொது விடயங்களில் இந்த அரசாங்கம் நடந்து கொள்வது சரியானதாகவே தென்படுகிறது. நாட்டை சூறையாடியவர்களை சட்டத்தின் முன் கொண்டுவர அயராது பாடுபடுகிறார்கள். தாம் கையேற்ற பொருளாதார வங்குரோத்து நிலையை மேலும் சீரழிந்து போக விடாமல் காப்பாற்றுவதற்கு பல வழிகளில் பாடுபடுகிறார்கள். வன்முறையில் ஈடுபடும் பாதாள குழுக்களை வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். போதைப்பொருள் வருகையையும் பாவனையையும் குறைக்க பாடுபடுகிறார்கள். அவர்கள் மேற்கொள்ளும் நல்ல நடவடிக்கைகளை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். அதேவேளை எமக்கு எதிராக அவர்களின் செயற்பாடுகளையும் நாம் அச்சமில்லாமல் சுட்டிக்காட்டத்தான் வேண்டும். பூர்வீக குடிகளான எமக்கு நாம் இழந்த எமது தன்னாட்சி அதிகாரங்களை மீள வழங்குவதில் ஏனைய எல்லா கட்சிகளையும் விட மிகவும் இனரீதியான சிந்தனையுடன் அறிவுபூர்வமற்ற விதத்தில் இந்த அரசாங்கம் செயற்படுவதாக அவர் தெரிவித்தார்.
தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வொன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளது. சுமாத்திரா தீவை அண்மித்த கடல் பகுதிகளில் பல சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றன. இலங்கையும் சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் யாழ்ப்பாணம், களுத்துறை, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய 4 மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு நாட்டின் பிற மாவட்டங்களையும் உள்ளடக்கி தேசிய சுனாமி ஒத்திகை நிகழ்வு இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழ் உள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள பருத்தித்துறை கிராம உத்தியோகத்தர் பிரிவான J401 5ஆம் தேதி புதன்கிழமை முற்பகல் 9 மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு ஒன்று இடம்பெறவுள்ளது. இது ஒரு ஒத்திகை செயற்பாடு என்பதால் இது தொடர்பில் பொதுமக்கள் எவரும் குழப்பமடைய தேவையில்லை என யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja மேலும் தெரிவித்தார். இலங்கை நீதித்துறை வரலாற்றில் முதல் முறையாக 20 நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் உட்பட 20 நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் இவர்களின் பதவிகளுக்கு வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நீதவான்கள், மாவட்ட நீதிபதிகள் என்று 20 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கொடுத்த ஏராளமான முறைப்பாட்டை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 76 வருட குப்பைகளை அரசாங்கம் சுத்தம் செய்து கொண்டு வருவதாகவும் அதில் நீதித்துறையும் சிக்கியிருப்பது அதிர்ச்சியாக உள்ளதாகவும் பலரும் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களை ஒழிப்பது தொடர்பில் போலீசார் விசேட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் பெண்கள், இளைஞர்கள் என பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இதனையடுத்து போதைப் பொருளுக்கு எதிராக போலீசாரால் முன்னெடுக்கப்படும் விசேட நடவடிக்கைகளின் காரணமாக போதைப் பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக யாழில் நேற்று கைது செய்யப்பட்ட 2 இளைஞர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். அத்துடன் இதன் காரணமாக போதை மாத்திரைகளுக்கான கேள்வி அதிகரித்ததால் அவற்றின் விலை அதிகரித்துள்ளதாக குறித்த இளைஞர்கள் சுட்டிக்காட்டினர். இதேவேளை நேற்று பருத்தித்துறையில் கேரளா கஞ்சாவுடன் பெண்ணொருவர் உட்பட 4 கைது செய்யப்பட்டுள்ளதோடு இந்த சம்பவம் தொடர்பில் JK பாய்க்கும் தொடர்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பல போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் வேறு மாகாணங்களுக்கு வெளியேறி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் வாகனத்தில் திடீர் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதனின் வாகனம் மன்னார் வீதியில் பயணித்த போது வவுனியா பட்டாணிச்சி புளியங்குளம் பகுதியில் வாகனத்தில் மின்சார சீரின்மை காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டது. இதையடுத்து வாகன சாரதியும் அந்த பகுதியில் நின்றவர்களும் துரிதமாக செயற்பட்டு தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இச்சம்பவத்தின் போது வாகனத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பயணிக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது.
எல்லை தாண்டி வந்து சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய கடற்றொழிலாளர்கள் காரைநகர் கடற்பரப்பில் வைத்து கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். 3 படகுகளில் வந்த 31 இந்திய கடற்றொழிலாளர்களை இவ்வாறு சட்டவிரோதமாக கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்கள் அனைவரையும் யாழ்ப்பாண மாவட்ட நீரியல் வள திணைக்களத்தினர் கடற்படையிடமிருந்து பொறுப்பேற்று அவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலைச் சேர்ந்தவராக கருதப்படும் சமபோஷா என்கின்ற மதுஷங்க என்ற சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு வடக்கு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவால் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சந்தேக நபர் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் பெரிய போதைப்பொருள் கடத்தக்காரருமான வெள்ளை சாரங்கா என்று அழைக்கப்படும் கமகெதர சாரங்கா பிரதீப்பின் நெருங்கிய நண்பராவார். இந்த சந்தேக நபர் கிராண்ட் பாஸ் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரிடமிருந்து 26.890 கிராம் ஐஸ் போதைப்பொருளை போலீசார் மீட்டனர். அத்துடன் சந்தேக நபர் 5 தனித்தனி கொலை வழக்கிலும் தொடர்புடையவர் என்று போலீசார் மேலும் தெரிவித்தனர். வவுனியா பல்கலைக்கழகத்தில் உயிரிழந்த மாணவனின் உடல்கூறு மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்று உடல்கூறு மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை திடீர் மரண விசாரணை அதிகாரி லா. சுரேந்திரசேகரன் தெரிவித்தார். கடந்த வெள்ளி வவுனியா பல்கலைக்கழகத்தில் பயிலும் முதலாம் ஆண்டு மாணவர் ஒருவர் உயிரிழந்திருந்தார். ஏனைய மாணவர்களுடன் மதுபானம் அருந்தியதன் பின்னர் அவருக்கு ஏற்பட்ட திடீர் சுகையின காரணமாக அவர் உயிரிழந்தார். இருப்பினும் அவர் சிரேஷ்ட மாணவர்களின் பகடிவதை காரணமாக உயிரிழந்ததாக அவரின் உறவினர்கள் காவல்துறையில் முறைப்பாடளித்தனர். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பாக பூவரசங்குளம் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாணவரின் சடலம் மீதான உடல்கூறு பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் இடம்பெற்றது. எவ்வாறாயினும் அவர் உயிரிழந்தமைக்கான காரணம் இன்னும் தெரியவராத நிலையில் உடல்கூறு மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசை எதிர்த்து சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காவல்துறை சேவையில் கீழ்நிலையில் உள்ள ஒருவர் காவல்துறை அதிபராக நியமிக்கப்பட்டால் பதவி நிலையில் சிரேஷ்டத்துவத்தில் இருப்பவர்கள் முரண்படுவார்கள். காவல்துறை அதிபருக்கும் சிரேஷ்ட காவல்துறை அதிபர்களுக்கும் இடையில் முரண்பாடு தோற்றம் பெறும், பனிப்போர் நிலவும். கடந்த காலங்களில் இவ்வாறான நிலையே காணப்பட்டது. சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு இடையிலான முரண்பாட்டை ஊடகங்களுக்கு குறிப்பிடுவதை காவல்துறை அதிபர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். காவல்துறை அதிபரின் செயற்பாடுகள் வெறுக்கத்தக்கவை. அரசாங்கத்தின் அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய செயற்படும் போது இவ்வாறான நெருக்கடிகள் ஏற்படும். அரசாங்கத்தின் சர்வாதிகார செயற்பாடு மற்றும் போலியான வாக்குறுதிகளுக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி மாபெரும் பேரணியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒரு சில எதிர்க்கட்சிகள் இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை. இருப்பினும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளன. எதிர்க்கட்சி ஒன்று மாத்திரம் இந்த பேரணிக்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் எதிர்வரும் 21ஆம் தேதி அனுர அரசாங்கத்துக்கு எதிராக பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.